ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக அதே சமயம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய Chicken Gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது எல்லாத்தோடையும் நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். மிளகுத்தூளை நல்லா இந்த மாதிரி நம்ம நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மிளகுத்தூள் நல்லா எண்ணெயில் நல்லா நம்ம சிம் பண்ணியே பொரிஞ்சு எடுக்கிற மாதிரி இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா ஒரு ஏழு எட்டு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டை நல்லா தோல் உரித்து எடுத்துட்டு இந்த மாதிரி தட்டி அதை நம்ம இந்த மிளகோட சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா நம்ம பொரிய விடலாம். இப்போ இந்த மிளகும் பூண்டோட வாசமும் நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நான் அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே நம்ம ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நான் சொல்கிற அளவு எல்லாமே அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு அதோட புதினா சேர்த்துக்கிறேன். நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு மெத்தடில் சிக்கன் செஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே சமயம் டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம ஒயிட் ரைஸோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சைடிஷாக கிரேவியாக வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதோடு சேர்த்து நல்லா நம்ம ஒரு தடவை வதக்கிடலாம். இப்போ சிக்கன் நல்லா நமக்கு வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்க்குறோம். இதில் வேறு எந்த ஸ்பைசஸுமே நம்ம ஆட் பண்ண போகிறது இல்லை. மிளகு பவுடரும் மிளகாத்தூளும் மட்டும்தான் சேர்க்குறோம். இஞ்சி கூட இஞ்சியும் கூட நம்ம இதில் சேர்க்கலை. பூண்டு மட்டும் தட்டி போட்டாலே போதும். இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது இது எல்லாமே நம்ம நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கிட்டோம். இப்போது இந்த சிக்கன்லேருந்து விட்டு வர தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு சிக்கன் நல்லா நமக்கு வெந்துடும். இந்த மாதிரி நல்லா தட்டை போட்டு மூடி வச்சுட்டு இப்போ எடுத்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா சிக்கனும் நல்லா வெந்திருக்கும். அதே சமயம் நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு நல்லா ட்ரையாக வேணும்னா நல்லா இந்த தண்ணியை ஃபுல்லாக நம்ம நல்லா வற்ற விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இல்லை செமி கிரேவியாக வேணுங்கிறவங்க இந்த மாதிரியே நம்ம இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் சீரகத்தூள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம லாஸ்ட்டாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுறலாம். இதோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா சீரகம், மிளகு இந்த ரெண்டோட டேஸ்ட்டு தான் இந்த சிக்கனுக்கு நமக்கு ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும்.
இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக நமக்கு சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி இலை தூவி சிக்கன் இறக்கிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நல்லாவே பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. அதே சமயம் கலர்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. அந்த சீரகம் மிளகோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு டார்க் கலர் கொடுக்குது. ஸோ இது நம்ம பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ பாருங்கள், சூப்பரான கிரேவி நல்லாயிருக்கு. நம்ம இந்த மாதிரி செமி கிரேவியாக வச்சுட்டோம் அப்படின்னா ஒயிட் ரைஸோட பிசைஞ்சு சாப்பிட்றது கூட நல்லாயிருக்கும் நமக்கு. Okay friends, bye.